தமிழ்நாட்டில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிக்கு இருநூறு சட்டமன்ற தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்ற முதல்வரின் இலக்கை அடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆறு தொகுதிகளிலும் வெற்றிக்கு உழைக்க வேண்டும். திராவிட மாடல் அரசின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் எனவும், மணமக்கள் பிறக்கும் குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் வைக்க வேண்டும் எனவும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மீனவரணி மாநில செயலாளர் இல்ல விழாவில் துணை முதல்வர் உதயநிதி கலந்து கொண்டு பேசினார். மாநில மீனவரணி செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மகள் அகஸ்டிஸ் மேரி பிரியங்காவிற்கும், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட மீனவரணி தலைவர் ஆண்டனி ராஜ் மகன் ஆண்ட்ரோ அனிஷுக்கும் நாகர்கோவில் கிறிஸ்தவ நகர் ஆலயத்தில் வைத்து திருமணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை திருமண மண்டபத்தில் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி மற்றும் அமைச்சர்கள் மனோ தங்கராஜ், கீதா ஜீவன், உணவு கழக தலைவர் சுரேஷ் ராஜன், மேயர் மகேஷ், மாநில மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், கழகத்தில் இளைஞர் அணி எவ்வளவு முக்கியமோ அதுபோன்று மீனவர் அணியும் முக்கிய அணியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் சொன்ன இருநூற்று முப்பத்தி நான்கிற்கு இருநூறு தொகுதி வென்று இலக்கை அடைய வேண்டும். குமரி மாவட்டத்தில் அனைத்து தொகுதி வெற்றி பெற உழைக்க வேண்டும். திராவிட மாடல் அரசின் சாதனைகளை அனைத்து மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். குழந்தைக்கு தமிழ் பெயர் வைக்க வேண்டும் என்றார்.
தலைவரின் சார்பாகவும் மாண்பு முதலமைச்சருடைய சார்பாகவும் இளைஞரணியின் சார்பாகவும் இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய மீனவரணி செயலாளர் அண்ணன் ஜோசப் ஸ்டாலின் அவருடைய இல்ல திருமண சிறப்பாக நம்முடைய அனைவருடைய ஆசீர்வாதத்தோடு அன்போடு வாழ்த்துக்களோடு இனிதே நடைபெற்றிருக்கிறது. மீனவரணி தலைவரை, மீனவரணியுடைய செயலாளரை இளைஞரணியின் சார்பாக வாழ்த்த வந்திருக்கின்றேன். கழகத்தில் இளைஞரணி எவ்வளவு முக்கியமோ, முத்தமிழறிஞர் கலைஞர் அடிக்கடி சொல்வார், இயக்கத்தில் இளைஞரணி தான் முதன்மையான அணின்னு. எப்படி இளைஞரணி மிக மிக முக்கியமான அணியோ முதன்மையான அணியோ, அதே போல் மீனவரணியும் கழகத்தில் மிக மிக முக்கியமான அணி. அந்த அணியினுடைய செயலாளர் அண்ணன் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் மிகச்சிறப்பாக அந்த அணியுடைய பணிகளை எல்லாம் செவ்வனே செய்யக்கூடியவர். நிறைய மீனவ மக்கள் வந்திருக்கிறீங்க, நிறைய மகளிர் வந்திருக்கீங்க. மீனவர்களுக்கும் ம மகளிருக்கும் நம்முடைய கழக அரசு கடந்த நான்கு ஆண்டுகளில் எவ்வளவு சிறப்பான திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்குன்னு உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்களில் நம்முடைய நாலாவது ஆண்டு நிறைவு விழா ஐந்தாவது ஆண்டு ஆண்டில் துவக்கி அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த நேரத்தில் இன்னும் கரெக்டாக ஒரு ஒரு வருஷத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம். தலைவர் அவர்கள் குறைந்தது இரநூத்தி முப்பத்தி நாலில் இரநூறு தொகுதி நம்ம ஜெயிக்க வேண்டும் என்று அந்த இலக்கை நாம் அடை அடைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த இலக்கை நம்ம அடையணும்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளையும் சட்டமன்ற தொகுதிகளையும் மொத்தம் ஆறு தொகுதியிலும் ஆறுக்கு ஆறு நாம் வெற்றி பெற வேண்டும்னா நாம் அத்தனை பேரும் கழகத்தினரும் சரி, மணமக்களுடைய உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த அடுத்த ஒரு வருஷம் நம்முடைய ஆட்சியுடைய சாதனைகள் எல்லாம், திராவிட மாடல் அரசுடைய சாதனைகள் எல்லாம், முதலமைச்சருடைய சாதனைகள் எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அந்த பணிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த திருமண விழாவிலே மணமக்களை உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் வா வாழ்த்தி மணமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், பிறக்க போகிற குழந்தை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தலைவருடைய வேண்டுகோள் அனைத்து திருமணையும் சொல்கிறாங்க, அழகான தமிழ் பெயரை குழந்தைக்கு வைக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக இந்த வேண்டுகோளை வைத்து மணமக்களை மீண்டும் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.